மீனம் ராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கங்கள். சூரிய பகவான் தனுசுவிலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்திற்கு மாறி ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஜீவனஸ்தானத்தில் பயணிப்பார். சுமார் இருபத்தொன்பது நாட்கள் மகரத்திலிருப்பார். கதிரவன் அனலு பருதி மார்த்தாண்டன் ஆதவன் என்றெல்லாம் சூரியனை அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை தரக்கூடியவராக அமையப்பெற்ற சூரிய பகவானின் பெயர்ச்சி காரணமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமையப்போகிறது என்று ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஜீவனஸ்தானமான ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடியவர் சூரியன். லாபத்தில் நுழையக்கூடிய சூரியனால் ஏற்பட போகின்ற அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களாக எதுவெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்புகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்திற்கு செல்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபங்கள் நிறைந்தவையாக மாறும் என்ற அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மீனம் ராசிக்காரர்களுக்கு அது மட்டுமில்லாமல் ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரிய பகவான் ஒன்பது கிரகங்களுக்கும் முதன்மை கிரகம். முதன்மை ஒளி பொருந்திய ஒளியின் ஊற்றாக உயிர்கிரகமாக தந்தை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஜோதிடத்தில் சூரியன் ஒன்பது கிரகங்களின் அரசனாக ராஜாவாக கருதப்படுகிறார். சூரியன் தன்னுடைய வீட்டை மாற்றும்போதுதான் தமிழ் மாதம் பிறக்கிறது. சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, செல்வம் கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு சூரியனால் மட்டும்தான் ஏற்படுகிறது. இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூவுலகில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே சமயத்தில் இந்த சூரிய ஒளி இருபத்து நான்கு மணி நேரமும் பூமியை அபரிவிதமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழவே முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரியன் கெட்டிருந்தால் சுயமுடிவு எடுப்பதற்கு கூட உங்களால் இயலாது. சூரியன் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக கொடுக்கக்கூடியவர். சூரியன் பலமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி தருணங்களில் எவையெல்லாம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைந்து பகை வீடாக இருந்தாலும் சனி சூரியனின் மைந்தனாக இருக்கிறார். எனவேதான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் பெருமளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார்.
ஏனெனில் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன்தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்து உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் சூரியனுக்கு எதிராக செயல்படமாட்டார். எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதிகமாக கொண்டவராக இருக்கக்கூடியவர் சூரியன். பத்தில் ஒரு பாவி இருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மட்டுமே கண்டிப்பாக கொடுக்கும் என்பது ஜோதிடசாஸ்திர மூலநூல் விதி. மகர ராசி காலபுருஷ தத்துவத்தில் பத்தாமிடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் வெளிப்படுத்துவார் என்பதும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். ஒன்பது கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக கருதக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். சூரியன் மிகவும் வலுவாக உங்களுடைய ஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் சஞ்சரிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் வாய்ந்தவர்களாகவும் கருதக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதிகமாக கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக வாரி வழங்குவார். அதே சமயம் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் மிகவலுவாக சஞ்சரிக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் நேர்த்தியாகவும் மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்களை நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஒரு காரியத்தை அலைச்சல் உளைச்சல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு ஆதிக்கம் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டுமென்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும் பல காரியங்கள் செய்வதற்கு அரசிடம் அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரிசலுகை மானிய சலுகை போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய அனுக்கிரகம் நிறைந்திருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமானதாக கருதப்படுகிறது. எனவே தான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார்.
பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சூரியனை கருதப்படுகிறது. வாசியோகம் உள்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகளின் திசை புத்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் கண்டிப்பாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசா புத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதேபோன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு சனி கேது போன்ற கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறும்போது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் மகரம் ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த தருணமாக உருவாகிறது. எனவே வாழ்வில் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதமான தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடனும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்து அறிந்து தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நல்லபல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் நிலைப்பாடு மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியாக இருக்கும்போது சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக இருக்கும். குடும்பத்தில் குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் புதிதாக வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஏனெனில் ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவாக சூரியன் பார்வையிடுகிறார். இந்த தருணத்தில் தாய் தந்தையர் வழியில் உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுமட்டுமல்லாது தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கும். உறவு வலுப்படக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த தருணத்தில் சொந்த வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய முடிவு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக ஏழரை சனியாக இருப்பினும் துணிச்சலுடனும் கம்பீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் பல முடிவுகளை எடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது.
தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியில் பெரிய அளவில் நல்லபல பலன்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். சூரியன் லாபத்தில் பயணிப்பதால் மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலைச்சலில்லாமல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க முடியும். லாபம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மேலும் அதீத ஆர்வத்துடன் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பை கலைத்துறை ரீதியாக பல பணிகளில் சூரியன் நிறைந்து கொடுக்கப் போகிறார். தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை மிகச்சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்புகளையும் மிக அபரிவிதமாக சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுப்பார். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் பாகப்பிரிவினை அக்கம்பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் அலைச்சல்கள் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. பெண்களுக்கு லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக புதிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கப் போகிறது. சூரியன் ஏழாம் பார்வையால் ஐந்தாமிடமான திருமணம் காதல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடைகள் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தால் புதிய வேலைவாய்ப்புகளும் அரசாங்க வேலைகளும் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. பரிகாரம்: தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை.